அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனை சமாதானம் செய்யும் எடப்பாடி பழனிச்சாமி. செங்கோட்டையன் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி செய்தியாளர்களை சந்திக்க உள்ளேன், அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குறித்து எனது மனதில் உள்ளதை பேச உள்ளேன் என குறிப்பிட்டிருந்தார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. உடனடியாக ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளராக இருந்த KP ராமலிங்கத்தை அழைத்து, செங்கோட்டையனை சமாதானம் செய்யுங்கள், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம் கட்சிக்குள் பேசி தீர்த்து கொள்ளலாம், தற்போதைய சூழ்நிலையில் பொதுவெளியில் எதையும் பேச வேண்டாம், ஏற்கனவே நமது கட்சியில் மிகப்பெரிய பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கிறது, சீனியரான இவரும் தற்பொழுது இது போன்ற நிலையில் இருந்தால் அது கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும், இது தேர்தல் அரசியலுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிடும், எனவே சமாதானம் செய்யுங்கள், அவருக்கு என்ன வேண்டுமென்றாலும் செய்துவிடலாம் என கூறியதாக சொல்லப்படுகிறது. KP ராமலிங்கமும் செங்கோட்டையனை அவரது இல்லத்திற்கே சென்று சந்தித்ததாக கூறப்படுகிறது. அந்த சந்திப்பின் பொழுது KP ராமலிங்கத்தை செங்கோட்டையன் கடுமையாக திட்டி அனுப்பியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்? அவர் தொடர்ச்சியாக அவர் இஷ்டத்திற்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கட்சியில் சீனியர்களான எங்களை போன்றவர்களை துளிகூட மதிப்பதில்லை. அவரது மகனுக்கு அனைத்து விதமான அதிகாரத்தையும் கொடுத்துள்ளார். அவரை இந்த கட்சிக்கு கொண்டு வந்தது நான். எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்களே என்னை மதித்து என்னோடு ஆலோசனை செய்வார்கள். முதலமைச்சர் பதவியை முதன் முதலில் எனக்குத்தான் வந்தது. நான் பெருந்தன்மையோடு அதனை விட்டுக் கொடுத்தேன். ஆனால் என்னை துளிகூட மதிப்பதில்லை, எது பற்றியும் என்னோடு ஆலோசிப்பதில்லை. பின்பு எதற்காக நாங்கள் எல்லாம் சீனியர் என்று இருக்கின்றோம்? இதே போன்று சென்று கொண்டிருந்தால் அதிமுகவை யார் காப்பாற்றுவது? யாராவது ஒருவர் பூனைக்கு மணிக்கட்ட வேண்டும் இல்லையா? அது நானாக இருந்துவிட்டு சென்று விடுகிறேன். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதுதான் எனது ஒரே வேண்டுகோள். அதனை எடப்பாடி பழனிச்சாமி ஏற்பதாக இருந்தால் கூறுங்கள், நான் எதையும் பேசாமல் அனைத்தையும் நிறுத்தி விடுகிறேன். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் எனது செய்தியாளர் சந்திப்பு திட்டமிட்டபடி நடைபெறும் என அறிவித்ததாக கூறப்படுகிறது. இதை அப்படியே KP ராமலிங்கமும் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியோ, இனிமேலும் செங்கோட்டையனை கட்சியில் வைத்திருப்பது நமக்குத்தான் ஆபத்து, OPS போன்று இவர் தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டிருப்பார், இவரை ஆஃப் செய்ய வேண்டும் என்றால் இவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், இவரால் கட்சிக்கு மிகப்பெரிய ஆதாயம் எதுவும் இல்லை, ஈரோடு தாண்டி இவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கும் இல்லை, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதற்காக இவரை கட்சியில் வைத்திருந்தால் நமது பதவிக்கு ஆபத்து நேரிடும், சசிகலா OPSஐ கட்சியில் இணைக்க வேண்டும் என்றால் அதை எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? அவர்கள் கட்சிக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், அவர்களை ஏன் நாம் இணைக்க வேண்டும்? அவர்கள் இல்லாமல் இந்த அதிமுக செயல்படாதா என்ன? எனது தலைமையில் சிறப்பாக அதிமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. செங்கோட்டையனின் குறிக்கோளான ஒருங்கிணைப்பு என்பதற்கு சாத்தியமே இல்லை என திட்டவட்டமாக எடப்பாடி பழனிச்சாமி மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் பின்புதான் செங்கோட்டையன் தான் கூறியது போன்று செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டார். அதே நாளில் எடப்பாடி பழனிச்சாமி தேனியில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதாவது OPS மண்ணில். OPSக்கு எதிராக தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி செயல்பட்டுக் கொண்டிருப்பதை எதிர்த்து தேனியில் பல இடங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டன போஸ்டர்கள் சாலை மறியல்கள், எடப்பாடி பழனிசாமியை முற்றுகையிட்டு கூட பிரச்சனைகளை மேற்கொண்டார்கள். ஆனால் இவற்றை எதையும் கண்டுகொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமி தேனியில் மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். மேலும் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி செங்கோட்டை செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்ட போது தேனியில் அவர் கலந்து கொள்வதாக இருந்த அனைத்து விதமான நிகழ்வுகளையும் அன்று ரத்து செய்துவிட்டு எடப்பாடி பழனிசாமியின் செங்கோட்டையனின் செய்தியாளர்கள் சந்திப்பை உற்று கவனித்துக் கொண்டிருந்தார். செங்கோட்டையனின் செய்தியாளர் சந்திப்பு முடிந்தவுடனேயே திண்டுக்கலுக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி உடனடியாக அதிமுகவின் மூத்த தலைவர்களை அழைத்து ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, Thangamani, Velumani, Sellur Raju, Vijayabaskar, Kamaraj, OS Manian, MR Vijayabaskar, KP Munusamy, KP Anbazhagan போன்றவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தங்கமணி, செல்லூர் ராஜு, CV Shanmugam, Jayakumar போன்றவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. மற்றவர்கள் அனைவருமே கலந்து கொண்டார்கள். அனைவரும் ஒருமித்த கருத்தாக செங்கோட்டையனை நீக்கிவிடலாம் என்று சொன்ன பிறகுதான் எடப்பாடி நீக்கியதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த சீனியர்கள் அனைவருமே செங்கோட்டையனை நீக்க வேண்டாம், நாம் பொறுத்து செயல்படுவோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இவர் கட்சி விரோத நடவடிக்கைகளில் தொடர்ந்து செய்து வருகிறார், இவரை போன்று நாளை வேறு ஒருவர் செய்யலாம், இதற்கு தண்டனை அளித்தே ஆக வேண்டும், செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், அதற்கு நீங்கள் என்னோடு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என அனைவரும் கேட்டுக்கொண்டதாகவும் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy போன்றவர்கள் இதற்கு உடனடியாக ஆதரவு தெரிவித்ததாகவும் அதன் பின்புதான் அனைவரும் அமைதியானதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.